ஒரு 15 ஆண்டு காலம் தமிழகத்திலே எந்த மூலை முடுக்கிலே தீண்டாமை சுவர் இருப்பது என்று கண்டால் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அங்க இருக்கும். அங்க தீண்டாமை சுவர் இருக்காது, தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்பது அங்க இருக்கும். பொது பாதை இல்லை என்று ஆதிக்க சாதியினரால் மறுக்கப்படுகின்ற போது அங்க தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இருக்கும். இரட்டை டம்ளர் முறை எங்கேனும் இருக்கும் என்று சொன்னால் அங்கே தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இருக்கும், அங்க இரட்டை டம்ளர் முறை இருக்காது. இது போன்ற பல்வேறு சாதனைகளை இந்த 15 ஆண்டு காலத்திலே தமிழ்நாடு தீண்டாமை முன்னணி செய்து கொண்டிருக்கின்றது. மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஏதோ ஒரு வகையிலே தமிழ்நாட்டிலே கால் ஊன்றலாம் என்று நினைக்கின்ற போது பெரியார் இல்லைனாலும் கூட பெரியாருடைய கொள்கை அதை தடுத்துக் கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி துவக்கப்பட்டு 15 ஆண்டு காலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனுடைய 4வது மாநில மாநாடு என்பது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாளை தினம் மூலக்கடையில் இருக்கக்கூடிய VKK Mahal, அந்த மஹாலில் பிரதிநிதிகள் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய மாநாடு என்பது அங்கு நடைபெற இருக்கின்றது. அதனுடைய பொது நிகழ்ச்சியாக சாதி மறுப்பாருடைய சங்கமம் என்ற தலைப்பில் இந்த நிகழ்வு என்பது இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு 15 ஆண்டு காலம் தமிழகத்திலே எந்த மூலை முடுக்கிலே தீண்டாமை சுவர் இருப்பது என்று கண்டால் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அங்க இருக்கும். அங்க தீண்டாமை சுவர் இருக்காது, தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்பது அங்க இருக்கும். பொது பாதை இல்லை என்று ஆதிக்க சாதியினரால் மறுக்கப்படுகின்ற போது அங்க தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இருக்கும். இரட்டை டம்ளர் முறை எங்கேனும் இருக்கும் என்று சொன்னால் அங்கே தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இருக்கும், அங்க இரட்டை டம்ளர் முறை இருக்காது. இது போன்று பல்வேறு சாதனைகளை இந்த 15 ஆண்டு காலத்திலே தமிழ்நாடு தீண்டாமை முன்னணி செய்து கொண்டிருக்கின்றது. இந்த தமிழ்நாடு தீண்டாமை முன்னணி உருவாக்கப்பட்டது ஏதோ அரசியல் லாபத்துக்காக, அரசியல் காரணத்துக்காக என்று அல்ல. எங்கெல்லாம் தீண்டாமை கொடுமை இருக்கிறதோ, எங்கெல்லாம் ஜாதி பிரச்சனை இருக்கிறதோ, எங்கெல்லாம் மனிதனை மதிக்காத செயல் என்பது இருக்கிறதோ அங்கெல்லாம் தமிழ்நாடு தீண்டாமை முன்னணி நின்று அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வகையிலே இந்த அமைப்பு என்பது உருவாக்கப்பட்டது. எப்படி தந்தை பெரியார் தமிழகத்திலே இருந்தபோது அவர் கொள்கை கோட்பாடு இன்னும் இங்கு இருக்கின்ற போது மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஏதோ ஒரு வகையிலே தமிழ்நாட்டிலே கால் ஊன்றலாம் என்று நினைக்கின்ற போது பெரியார் இல்லைனாலும் கூட பெரியாருடைய கொள்கை அதை தடுத்துக் கொண்டிருக்கிறது தமிழகத்திலே. அப்ப தந்தை பெரியார் இறந்து விட்டார். தந்தை பெரியார் இருந்த காலத்திலே தீண்டாமையை அனுமதிப்பதில்லை, சாதியை அனுமதிப்பதில்லை. நமக்கு கூட ஒரு வருத்தம், ஒரு 15 ஆண்டு காலம் முன்ன, இன்னொரு ஒரு 30 ஆண்டு காலத்துக்கு முன்ன தமிழ்நாடு தீண்டாமை பணி இருந்து சொன்னால் தமிழகத்திலே தீண்டாமை பிரச்சனை முழுமையாக ஒழிந்திருக்கும். அதை ஒழிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் தமிழ்நாடு தீண்டாமை பணி ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் சாதி வெறியர்கள் அரசியல் காரணத்துக்காக, வாக்குகளுக்காக மக்களை பிரிப்பு என்ற நோக்கத்திலே தீண்டாமை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள், சாதி வெறியை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இதை தடுப்பது தீண்டாமை கடமை. அதனால்தான் இங்கே அழகா சொல்றோம், மனிதத்தை நேசிப்பவர் இங்க இருங்கன்றோம். தமிழ்நாடு தீண்டாமை முன்னணியிலே மனிதனை நேசிக்கக்கூடியவர்கள், மனிதனை மதிக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும், நீங்க எந்த கட்சியில இருந்தாலும் தீண்டாமை முன்னணிக்கு ஆதரவு கொடுங்க, தீண்டாமை இருந்து பணியாற்றுங்கள் என்று சொல்றோம். பல பேரை இன்றைக்கு அழைக்கிறோம் என்று சொன்னால், யாரெல்லாம் சாதிக்கு எதிராக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் தீண்டாமை கொடுமைக்கு எதிராக இருக்கிறார்களோ, அவர்களை அனைவரும் ஒன்றிணைக்கக்கூடிய வகையிலே ஒன்றிணைந்து ஒரு தீண்டாமை இல்லாம, சாதி வெறிகை இல்லாம தமிழகத்தை உருவாக்கக்கூடிய நிலையை தீண்டாமை ஒழிப்பு முன்னணி உருவாக்கம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, தந்தை பெரியார் சொல்லுவார், ஆட்சியாளர்கள் அயோக்கியம் என்று சொன்னால் அவரை தேர்ந்தெடுத்தவர்கள் முட்டாள் என்று சொல்வார். ஏன் என்று சொன்னால், நம்ம ஓட்டு போட்டுருவோம், ஓட்டு போட்டதுக்கு பின்பு இந்த ஆட்சி சரியில்லை என்று சொல்வோம். அப்ப நம்மளே சொல்லுவோம், எவ்வளவு முட்டாள்தனமான வேலை செஞ்சிட்டோம். அதான் தந்தை பெரியார் சொல்வார். அப்படி என்று சொன்னால் தமிழகத்திலே தீண்டாமையை ஒழிக்கக்கூடிய பணியை தமிழ்நாடு தீண்டாமை முன்னணி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு தீண்டாமை முன்னணிக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய சாதி எதிர்க்கக்கூடிய அமைப்புகள், சாதியை எதிர்க்கக்கூடிய மனிதர்கள், தீண்டாமையை எதிர்க்கக்கூடிய மனிதர்கள், நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தமிழ்நாடு தீண்டாமை முன்னணிக்கு ஆதரவை தர வேண்டும்.